Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். எமது அன்பான எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம கருணையில் பரம அருளில் நனைந்திருக்கக்கூடிய பக்தர்களே, இங்கே புதிதாக வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் சரி, வெளியில் இருக்கக்கூடிய பல பக்தர்களுக்கும் சரி, ஒரு பெரிய ஒரு முரண்பாடான ஒரு சந்தேகம். ஏற்கனவே நாங்கள் பல சுவாமிகளை கும்பிட்டுட்டு இருக்கோம், அவங்களுக்கு ஆண்டாண்டு காலங்களாக பல மந்திரங்கள் இருக்கு. நீங்கள் என்ன புதுசாக நாமம் சொல்லுங்க நாமம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றீங்களே, இது என்ன நாமம் சொல்றது? ஏற்கனவே பல பல மந்திரங்கள் இல்லையா? ஆண்டாண்டா ஆண்டாண்டு காலங்களாக எத்தனையோ ஆண் வருடங்களாக நான் எவ்வளோ பெரிய மந்திரங்களை யோகிகளும் ஞானிகளும் சொல்லலையா? இது என்ன நாமம் சொல்றது? பகவானுடைய நாமத்தை சொல்றதுனால அப்படி என்ன கிடைச்சிட போகுது? மந்திரங்கள்லாம் சொல்றோமே, அந்த மந்திரங்களை விடவுமா இது உயர்ந்தது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. இருக்குல்லம்மா? இருக்குல்ல? ஆ, இருக்கு. கரெக்ட். எனது அன்பானவர்களே, மந்திரங்கள் இருக்கு இந்த உலகத்துல, நம்முடைய சாஸ்திரத்துல, நம்முடைய சம்பிரதாயங்கள்ல, நம்முடைய இதிகாசங்கள்ல, புராணங்கள்ல ஏற்கனவே ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த மந்திரங்கள் இருக்கு. அது நிச்சயமாக இல்லைன்னு கிடையாது. ஆனா அந்த நாமத்திற்கு என்ன சிறப்பு அப்படின்னு நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த நாமம் தான் முதன்மையானது. மற்ற மந்திரங்கள் எல்லாம் இரண்டாவது கட்டம் தான். இப்போ அவர் லக்ஷ்மணன் சார் ஒரு ஒன்று போட்டாரு, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இந்த இந்த மந்திரத்தை பாஞ்சாலிக்கு புடவை பிடிச்சி இழுத்தாங்களே, அப்போ சொல்ல முடியுமா? ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராம நாம வரானன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? அவன் என்ன பண்ணுவா? கிருஷ்ணா அதைத்தான் பண்ணுவான். கிருஷ்ணா அதுதானே வரும். ராம ராம ராமேதி ரமே ராமே சொல்ல முடியுமா அந்த நேரத்துல? கிருஷ்ணா அதுதான் வரும். அப்போ இந்த நாமத்தை சொல்றதுனால என்ன பயன் கிடைக்க போகுது அப்படின்னா, கிருஷ்ணான்னு கூப்பிட்டோன்னா எம்பெருமான் வந்தாரா இல்லையா? வந்தாரா இல்லையா? அப்போ இந்த நாமம் தான் முதன்மையானது. நீங்க ஒரு ஆபத்துல இருக்கச்சுல, ஒரு பெரிய நிர்பந்தத்துல இருக்கச்சுல, ஒரு பெரிய கஷ்டத்துல இருக்கச்சுல, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராம நாம பரானனே சொல்லிட்டு இருக்க முடியாது. உங்க கதர் உங்க குமரிக்கிட்டு இருக்கு மனசுக்குள்ள. அப்ப அந்த நேரத்துல கிருஷ்ணா, ராமா, கோவிந்தா, மதுசூதனா, யோகி ராம் சுரத்குமாரா தான் கூப்பிட முடியும். அப்ப இந்த பிரபஞ்சத்துல முதன்மையானது நாமம் தான்.
அந்த நாமத்தான் நமக்கு எல்லாமுமே. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் எந்த ஒரு துன்பமான சூழ்நிலையிலும் நாமம் தான் முதன்மையானது. அதைத்தான் கீதையில பகவானும் கலியுகத்துல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாரும் அதை மிகவும் வலியுறுத்தி சொன்னார்கள். நாமமே எல்லாத்திலும் சிறந்தது. அதுதான் சொல்லுவோம், நாமமே நாமமே சமாதி, நாமமே எல்லாமுமே இந்த பிரபஞ்சத்துல. இந்த நாமத்தை சொல்றத மிஞ்சி இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே கிடையாது. நாமமே எல்லாமே. எம் பிரகலாத மகாராஜா ஹரி ஓம் நமோ நாராயணாய அந்த நாமத்தை சொல்லிதான் அவர் சிறப்பு வாய்ந்தார். எம்பெருமான் ஆஞ்சநேயர் ராமா ராமாங்கிற நாமத்தை சொல்லிதான் அவர் இறைவனுக்கு நிகரான இணையில இருக்கிறார். நாரத முனிவர் நாராயணா நாராயணாங்கிற நாமத்தை சொல்லிதான் அவர் இன்னைக்கு வைகுண்டத்துல கதவுல பர்மிஷனே கேட்காம உள்ள போற அளவில் அவர் இருக்கிறார். அப்ப இந்த நாமத்தை விட சிறந்தது இருக்கு, மந்திரங்கள் எல்லாம் சிறந்ததுதான். எம்பெருமானே பகவானே சொல்லுவார், நான் மந்திரங்களில் காயத்ரியாக இருக்கிறேன் என்பார். சொன்னாரா இல்லையா பகவான்? மந்திரங்களில் நான் காயத்ரியாக இருக்கிறேன்னார். ஆனாலும் நாமத்துக்கு பிறகுதான் எல்லாமே, எல்லாமே அதுக்கு பிறகுதான். காயத்ரி மந்திரமானாலும் மற்ற மந்திரங்களானாலும் எல்லாமே நாமத்திற்கு அடுத்ததுதான். அந்த நாமங்கள் வலிமை வாய்ந்ததுதான், இல்லைன்னு சொல் சாரி மந்திரங்கள் வலிமை வாய்ந்ததுதான். ஆனா அந்த நாமத்தை மிஞ்சுவதற்கு எதுவுமே கிடையாது. அடியனுடைய செல்போன் நம்பர் இப்போ சமீபத்தில் ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் எல்லாத்துலையும் இருக்கிறதுனால நிறைய பேர் கூப்பிடுறாங்க. நிறைய பேர் நமக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. திடீர்னு ஃபோன் பண்ணிட்டு, என்னங்க நீங்கள் வந்து என்னங்க இந்த பிள்ளைகளை எல்கேஜி ஸ்கூல் நடத்துகிற மாதிரி நடத்திட்டு இருக்கீங்க, என்னங்க இன்னும் நீங்கள் இந்த ஒரு சிலையை வச்சுக்கிட்டு அதுக்கு ஏதோ அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் என்னங்க இது, என்ன என்ன சார் பண்ணுறீங்க? இதுக்கு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நாம் போக வேண்டாமா? இதுக்கு அடுத்தடுத்த எவ்வளோ கட்டங்கள் இருக்கு. நீங்க இன்னும் இந்த குழந்தைகளை எல்கேஜி யூகேஜி லெவல்ல வச்சிருக்கீங்களே, இதுக்கு அடுத்த கட்டங்கள்லாம் எங்க நாங்க எவ்வளவு மேல போயாச்சு. When I was, when I was in Yogi Ramsuratkumar, when I was, நான் சொன்னேன் மேடம் என்ன வாஸ்ன்றீங்களே என்ன? இல்லை, நாங்க முன்னாடி ஒரு காலத்துல யோகி ராம்சுரத்குமார்ல கும்பிட்டோம், இப்போ இப்போ நாங்க அங்க போயிட்டோம். சார் அங்க அப்படி என்ன சிறப்பு, இதை விட அங்க என்ன சிறப்பு அப்படின்னா, சார் இங்க பாருங்க, நீங்க சொல்லி கொடுக்கறதெல்லாம் எல்கேஜி லெவல் சார், நாங்க இதெல்லாம் தாண்டி வேற லெவலுக்கு போயிட்டோம். சரி என்ன லெவல் சொல்லுங்க. அது உங்களுக்கு தெரியுமா? நீங்க வணங்குறதெல்லாம் ஒரு வழிபாடே கிடையாது. அப்ப நீங்க எப்படி வழிபடுறீங்க அதை சொல்லுங்க கேட்போம். இந்த உலகத்துல ஒலியும் ஒளியும் தான் கடவுள். எப்படி? ஒலியும் ஒளியும் தான் கடவுள். யார் சொன்னா? அவர் சொல்லியிருக்கார், அவர் சொல்லியிருக்கார். நான் சொல்றேன் இல்ல, அப்படி இல்லைன்னு நான் சொல்லலை. அதனால தானே சார் கோயில்கள்ல ஒளியும் ஒலியும் காட்டுறோம். கோயில்ல ஒளியும் ஒலியும் காட்டுறோம்ல, அது அதான் கடவுள். அதனால தான் அவரு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு அருட்பெரும் ஜோதி தான் கடவுள் சொன்னாரு, நீங்க என்ன சார் இதை போய் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா. அப்ப தப்பு இல்லை. எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் எந்த மகான்களையும் யாரையும் நாம குறைத்து மதிப்பிடவோ யாரையும் தவறாக பேசவோ கூடவே கூடாதுனார். அப்ப நான் அந்த அம்மாட்ட எவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் சொல்லி சொல்லி பார்த்தேன், அவங்க அதுக்கு சம்மதிக்கவே இல்லை. இல்லை சார், இந்த உலகத்துல ஒலியும் ஒளியும் தான் கடவுள், அதனால தான் அருட்பெரும் ஜோதி, ஜோதி வடிவானவர் ஈசன் அப்படின்னு சொன்னாங்க, வேற அவங்களுக்கு உருவமோ எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா. நான் சொன்னேன், நம்முடைய எம்பெருமான் Yogi Ramsuratkumar my father alone exist அப்படின்னார். இங்க இருக்கிற எல்லாமுமே என் தெய்வம் தான் அப்படின்னார். இங்க இருக்கிற எல்லாமுமே என் தந்தை தான் அப்படின்னார். இந்த மரமும் செடியும் கொடியும் கல்லும் பாறையும் இந்த மனிதர்களும் விலங்குகளும் பூச்சிகளும் உயிரினங்களும் இந்த ஒளியும் இந்த ஒலியும் எல்லாமுமே ஃபைவ் my ஃபாதர்னார். இது எல்லாமே இன்க்ளூடட். நீங்க சொல்ற அந்த ஒளியும் இந்த ஒலியும் எல்லாமே இங்க இன்க்ளூடட். எவ்ரி திங் எல்லாமே my father. இங்க பார்க்கறதெல்லாம் கேட்கறதெல்லாம் உணர்றது எல்லாமே என் தந்தை, எல்லாமுமே என் தந்தை தான். இதை விடவுமா வேற ஒரு வழிபாடு இருக்கு? இதுதான் கடவுள், அதுதான் கடவுள், அதுதான் கடவுள் சொல்றதுக்கு முரண்பாடே கிடையாது. எவ்ரி திங் எல்லாமுமே இந்த பிரபஞ்சம் முழுக்க என் தந்தையே நிறைந்திருக்கிறார், என் தந்தை தான் இருக்கிறார், வேற எவருமே இல்லை. நத்திங் எல்ஸ், நோபடி எல்ஸ், வேற எவரும் இல்லை, யாரும் இல்லை, எதுவும் இல்லை. இதை விடவும் ஒரு உயர்ந்த வழிபாடு இருக்கு. இந்த கலியுகத்துல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் உணர்த்திய ஒரு வழிபாட்டை விட வேற எதுவாக இருக்க முடியும்? ஒவ்வொரு மகான்களும் ஒவ்வொன்று சொன்னாங்க. இன்னொருத்தர் நீ யாருன்னு உங்கதை உணரு, நான் யாருங்கிறத உணர்ந்தாலே முடிஞ்சு போச்சு அப்படின்னாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழிபாடுகளை. ஆனால் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக, எல்லாவற்றையும் அடக்குவதாக ஒரு வழிபாட்டு முறை சொன்னார். அதுவே எல்லாமே என் தந்தை தான். பார்க்கும் இடமெல்லாம் பார்ப்பவனை எல்லாமே my father, எல்லாமே நம்முடைய கடவுள், எல்லாமே நம்முடைய தந்தை. அவருக்கு வேண்டியது பரிசுத்தமான உண்மையான இந்த ஆன்மாவிலிருந்து வெளிப்படக்கூடிய நாம உச்சரிப்பு ஒன்றுதான், சரணாகதி ஒன்றுதான். நீ சரணாகதி அடைந்து விட்டு எம்பெருமானுடைய நம்ம தந்தையினுடைய நாமத்தை நீ சொல்லுவாயானால் இந்த உலகத்தில் எல்லாமே என் தந்தை உடனடியாக வந்து உனக்கு வேண்டியவை செய்வானார். அப்ப அதுல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் ஒரு படி மேல போய் என் தந்தை இந்த பிரபஞ்சத்திற்கு இந்த உலகத்திற்கு அருளி இருக்கிற புதிய நாமம் இந்த யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுருராய். அன்பார்களை ஏற்கனவே பல சத்சங்கங்களை சொல்லியிருப்பேன். பழைய காலத்துல ராவணன்ல இருந்து எல்லா பெரிய அரசர்களும், வசிஷ்டர்ல இருந்து சாரி இவரு நம்ம எல்லா எல்லா முனிவர்களும் எல்லாருமே காட்டுக்கு ஒரு காலத்துல காட்டுக்கு போய் பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து அந்த தவத்தின் வலிமையால பிரம்மா வந்து காட்சி கொடுத்து அதுக்கு பிறகு நான் சொல்ற இந்த நாமத்தை நீ சொல்லிக்கிட்டே இரு, அவர் ஈசன் வந்து உனக்கு வரம் தருவாருன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
அதுக்கப்புறம் திரும்பவும் அவங்க அந்த ஓம் நமச்சிவாயவோ இல்லை ஓம் நமோ நாராயணாவோ ஏதோ ஒரு நாமத்தை சொல்லி ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி திரும்பவும் தவம் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகுதான் ராவணன்ல இருந்து எல்லாருக்கும் எம்பெருமான் ஈஸ்வரன் வந்து வரம் அளிப்பார். ஆனா நம்முடைய தந்தை எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அவரே வேள்வியாக, அவரே தவமாக, அவரே எல்லாமுமாக இருந்து ஈசனிடம் பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக தவம் புரிந்து நமக்கு எளிமையாக எளிதாக அவரே இறைவனிடமிருந்து ஒரு நாமத்தை பெற்று வரமாக பெற்று, இந்த நாமம் உனக்கு எல்லாவற்றையும் செய்யும், இந்த நாமம் என் தந்தை வந்து உடனடியாக அருள்வார் என்று என்னிடம் உத்தரவாதம் அளித்திருக்கிறார். இந்த நாமத்திற்கு ஈடு வேறு எதுவுமே இல்லை. இந்த நாமத்தை உச்சரித்துக் கொண்டிரு, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாமே உனக்கு கிடைக்கும். எல்லா துன்பங்களும் துயரங்களும் அகலும், எல்லா கடன்களும் கஷ்டங்களும் அகலும்னு எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் தனது தந்தையிடம் பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக தவமாக தவம் இருந்து பெற்ற நாமம் இந்த யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுருராய நாமம். அன்பானவர்களே, பிறர்கள் சொல்வதை நாம் ஏற்றுக்குவோம். பிறர் சொல்வது போல இதுதான் வழிபாடு, இதுதான் வழிபாடு என்பதே இல்லை. எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் எல்லாம் கடந்தவர். ஒரு வரைமுறை அவர் நியமிக்கவே இல்லை. போன சத்சங்கத்துல அண்ணன் சொன்ன மாதிரி அவர் ஒரு வரைமுறை எதுவுமே வைக்கல. நீ எதை மனதார செய்தாலும் அது வழிபாடு தான். எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் ஒருவர் தான் பழைய கஞ்சியை கூட நீ நைவேத்தியமா வச்சு வழிபடலாம்னார். அடியனுக்கு நீ பழைய கஞ்சியை கூட நைவேத்தியமா வச்சு வழிபடலாம், எந்த தப்பும் கிடையாது. பக்திங்கிறது இந்த அடி மனதில் இருக்கணும், இந்த உள் மனதில் இருக்கணும், ஆன்மா இறைவனிடத்தில் கரையணும், அதுதான் பக்தி. மற்றபடி நீ என்னதான் செய்தாலும் அது பக்தியே கிடையாது அப்படின்னு பகவான் சொன்னார். இந்த கலியுகத்துல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் நமக்கு உணர்த்திய வண்ணம் நாமமே வெற்றியை தரும், நாம ஜபமே சகல செல்வங்களையும் தரும், நாம ஜபமே உங்களுடைய எல்லா துன்பங்களையும் அகற்றும், இந்த நாம ஜபமே உங்களுடைய எல்லா கர்ம வினைகளையும் போக்கும். இந்த நாம ஜபத்தால் பயனடைந்தவர்கள் பலனடைந்தவர்கள் கோடிக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். உதாரணமாக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நம்மளால் சொல்ல முடியும். இந்த நாம ஜபத்தை மிஞ்ச ஒன்றுமே கிடையாது. எம்பெருமான் அருளால் இன்னைக்கு நிறைய பக்தர்கள் வந்ததுனால சுமார் இரண்டு மணி நேரங்களுக்கு மேலாக நம்ம இந்த யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுரங்க நாமத்தை நாம் இன்னைக்கு உச்சரிச்சிருக்கிறோம். இது மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய பலன். இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் நீங்கள் வேண்டிய, நீங்கள் வேண்டுகின்ற, நீங்கள் பிரார்த்திக்கின்ற, நீங்கள் இறைஞ்சி கேட்கின்ற எல்லா வரங்களையும் உங்களுக்கு அருள்வார். எல்லா துன்பங்களையும் போக்கி உங்களுக்கு எல்லாம் செய்வாருங்கிற நம்பிக்கை அடியனுக்கு இருக்கிறது. அன்பானவர்களே, சில பக்தர்கள் வெளியூர்கள்லேருந்து ஒரு பிரார்த்தனை வைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோயம்புத்தூரிலிருந்து திரு ரவி, அவர் மிக பெரிய பகவானுடைய பரம பக்தர். அவருடைய மகள் சாய் ஸ்ரீ, அந்த குழந்தைக்கு ஒரு ரொம்ப நாளாக வரன் அமையாமல் கஷ்டப்பட்டார். அப்போது இதே போல ஒரு பாதம், எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய ஒரு பாதம் அந்த கோயம்புத்தூர் அருளாலயத்துக்கு ஒரு பக்தர் டொனேட் பண்ணார். அந்த பாதத்தை நாம திருவண்ணாமலை கொண்டு போன மாதிரி அவங்களும் திருவண்ணாமலை கொண்டு போய் தேவகி அம்மா சொன்ன மாதிரி நீங்கள் அருளாலயத்தில் வச்சு எவ்வளவு தூரம் இதுக்கு அபிஷேகம் பண்ணுறீங்களோ, எவ்வளவு தூரம் நாம ஜபம் செய்கிறீங்களோ அவ்வளவு தூரம் இந்த பாதம் உங்களுக்கு வரம் தரும் அப்படின்னு சொல்லிவிட்டதுனால கோயம்புத்தூர் அருளாலயத்தில் முதல் முறையாக இந்த பாதத்துக்கு நீங்கள் தான் வந்து பாத பூஜை பண்ணணும்னு அடியனை கூப்பிட்டாங்க. நான் போய் முதன் முதலாக அந்த அருளாலயத்தில் இதே போல் இருக்கிற பாத பூஜை நான் பண்ணினேன். அப்போது எப்போதுமே எனக்கு எனக்காக எந்த பிரார்த்தனை வைக்கிற பழக்கம் கிடையாது, பிறருக்காக தான் நான் பிரார்த்தனை வைக்கிறது. அன்னைக்கு நான் அந்த பாத பூஜை பண்றச்சுல இந்த சாய் ஸ்ரீ அப்படிங்கிற பாப்பா குழந்தை தான் பக்கத்தில் உட்காந்து, இப்போ நான் உங்களுக்கு பால் பன்னீர் எல்லாம் எடுத்து எடுத்து தர மாதிரி அந்த குழந்தை தான் எனக்கு எடுத்து எடுத்து தந்துட்டே இருந்தது. நான் அப்போது பகவானுக்கு அபிஷேகம் பண்ண பண்ணவே நினச்சேன், இந்த குழந்தை யாராக இருந்தாலும் யாருடைய மகளாக இருந்தாலும் சீக்கிரம் நல்ல படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்து சீக்கிரமாக வரன் அமைந்து கல்யாணம் கட்டி சில குழந்தைகளை பெற்று வளமோடு வாழணும் பகவானே அப்படின்னு நான் நினச்சேன். அதே போல் அந்த குழந்தைக்கு அருண்குமார் அப்படிங்கிற ஒரு கணவர் அமைய பெற்று கூடிய விரைவில் கல்யாணம் நடக்க போகுது. என்கேஜ்மெண்ட் மூணா அடுத்த மாதம் ரெண்டாம் தேதி என்கேஜ்மெண்ட்டு, கல்யாணம் குருவாயூரில் வச்சு பண்ணுறாங்க. அது ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல. எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அந்த குழந்தையை பரிபூர்ணமாக ஆசீர்வதித்து எல்லா வளங்களையும் எல்லா நலன்களையும் அருள வேண்டும் என்று நாம் எல்லோரும் ஒரு கணம் மனதிற்குள் பிரார்த்திக்க வேண்டும். சென்னையிலிருந்து திரு மோகன் அப்படிங்கிற ஒரு பக்தர், அவர் இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் சம்பளம் வாங்கின உடனே ஜனவரி ஒன்னாம் தேதி எம்பெருமான் யோகி ராம் சுரத்குமாருக்காக என்னுடைய முதல் பணம் நான் வெளியே செலவு கொடுக்கிறது இந்த பணம் யோகி ராம்சுரத்குமார் பகவானுக்காக தான் இருக்கணும்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் ஜிபே பண்ணி பகவானுக்கு அனுப்பிவிட்டார். அவருக்கு சின்ன உடல் உபாதைகள் இருக்கு. சென்னையில் உள்ள மோகன் என்கிற பகவானுடைய பரம பக்தர் பரி பரிபூர்ணமான குணம் பெற்று அவர் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று அவர் சிறப்போடு வாழ வேண்டும். இங்கே நம்முடைய லக்ஷ்மணன் சார் வந்து கூட்டிட்டு வந்திருக்கார். லக்ஷ்மணன் சார் பகவானுடைய பரம பக்தர். லக்ஷ்மணன் சார் இல்லைன்னா இன்னைக்கு இந்த இந்த உற்சவமூர்த்தி நமக்கு இன்னைக்கு இல்லை. அவர் தான் கும்பகோணத்துக்கெல்லாம் அடியேனை கூட்டிட்டு போய் திருவாச்சி திருவாச்சி இந்த உற்சவமூர்த்தி. அப்புறம் நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கிற பாதம், ரெண்டு பாதத்துக்கு கவசம், பஞ்சலோக கவசம்லாம் அவருடைய வலம்புரி சங்கு. இப்படி பகவானுக்கு நிறைய அவர் பண்ணியிருக்காரு. அவருடைய தம்பி பேர்
S
S Manikandan. அவருக்கு இருக்கக்கூடிய சிறுநீர் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களையும் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் சத்தியம் ஒரு பரம கருணையால் நிச்சயமாக நீங்க நல்ல குணம் பெறுவீங்க. வாழ்க்கையில இந்த நாமத்தை இவ்வளவு நேரம் இங்க பாடணுமே, இந்த நாமத்தை மட்டுமே நீங்க சொல்லி வாங்க. இந்த நாமம் உங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா தீமைகளையும் எல்லா துன்பங்களையும் களைந்து பரிபூர்ண குணத்தை எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் நிச்சயமாக அருள்வார். அதுல யாதொரு மாற்று கருத்தும் கிடையாது. இங்க இருக்கிறவங்களே உதாரணம், எல்லாருக்கும் இங்க வந்தவங்க எல்லாம் பயன்பெற்றவங்க பகவானால. நீங்களும் வந்திருக்கீங்க பகவானை நம்பி, நிச்சயமாக உங்களுக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும், யாதொரு குறைவுகளும் வராது. எல்லாமல்ல கலியுகத்தின் கண்கண்ட கடவுள் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் உங்கள் கூடவே இருந்து கருணை புரிவார். உங்க கண்ணுல இருந்து இப்ப வர்ற கண்ணீர் தான் கடைசி கண்ணீரா இருக்கணும். இனிமேல் கண்ணீரே வரக்கூடாது. எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் எல்லா வளங்களையும் நலங்களையும் அருள்வார். அந்த குழந்தை அவருடைய பையன், அவனுக்கும் எல்லா படிப்பு, அவன்
அடிக்கடி நோய் தான்.
நோயெல்லாம் சகஜம். எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் சொல்லுவார், இந்த உடம்புக்கு வரக்கூடிய நோய்கள் எல்லாம் நாம துச்சமா நினைக்கணும் அப்படிம்பார். ஏன்னா நாம மரணத்தை வென்று பெருவாழ்வு வாழ்கிற வாக்கியம் தரக்கூடியது இந்த நாம ஜபம். இந்த நாமத்தையே சொல்லுங்க தம்பி, ஒரு குறையும் வராது. நோய்கள்ல இருந்து எளிமையாக நீங்க விடுபட்டுருவீங்க. நானே பெரிய நோயாளி தான், நானே பெரிய நோயாளி தான். ஆனா எல்லா நோய்களையும் தாங்கி எல்லாவற்றிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளா நிக்கிறது காரணம் எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய கருணை தான். கடந்த ஒரு வாரமாக வெளியூர்களுக்கு தீவிர பயணம் செய்துட்டு நேற்று நடராத்திரி தான் வந்து படுத்தேன். அவ்வளவு வலிமையை பகவான் நமக்கு தரார். போற இடங்கள்லாம் அவருடைய அற்புதங்கள் கணக்கிலே சொல்ல முடியாது. கோயம்புத்தூருக்கு போன இடத்துல ஒரு பகவானுடைய ஒரு பரம பக்தருக்கு ஐம்பது கோடி ரூபாய்க்கான ப்ராஜெக்டுகளை பகவான் தொடங்கி வைத்திருக்கிறார். அதே போல இந்த பிரார்த்தனை ஒவ்வொருவருக்கும் பகவான் யோகி ராம்சுரத்குமார் மிகப்பெரிய அற்புதங்களை செய்திருக்கிறார். கோயம்புத்தூர்ல உள்ள ஒரு பழைய எம்எல்ஏ, இரண்டு பேர் எம்எல்ஏ கூடிய ஒரு அவருடைய நண்பர் ஒருத்தர் மிகப்பெரிய ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு பிசினஸ் பண்றாரு. அவரு அடியேனை பார்த்து சந்திச்ச பிறகு பகவானுடைய பரம பக்தரா அவர் மாறியிருக்கார். அவர் இப்ப டெய்லி எங்களுக்கெல்லாம் யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுரு ராயான்னு மெசேஜ் அனுப்புறார். இந்த மாதிரி பகவான் எல்லோரையும் ஆட்கொள்வார், எல்லோருக்கும் அருள் பாலிப்பார். இங்க வந்திருக்கவங்க யாரும் நீங்க பயப்படவே வேண்டாம், தயங்க வேண்டாம். இந்த கணம் நீங்க இந்த யோகிராம் சுரத்குமார்ங்கிற பிரபஞ்ச பேராற்றலை எப்ப தேடி இந்த கேம்பஸ் உள்ள கால் வச்சிட்டீங்களோ இந்த கணமே உங்க வாழ்க்கையை அவர் புரட்டி போட போறாருங்கிறத அர்த்தம். ஏன்னா எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாரை மட்டும் நீங்க நினைச்சு வழிபட முடியாது. அவர் இன்னைக்கு உங்களை அழைச்சிருக்கார், அவரு உங்களை வர வச்சிருக்கார். நிச்சயமாக உங்களுடைய எல்லா பிரார்த்தனைகளும் அவர் நிறைவேற்றி வைப்பார். எல்லாம் இல்ல ஏக பரம்பொருள் கலியுகத்தின் கண்கண்ட கடவுள் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார். கலக்கமே வேண்டாம், தயக்கமே வேண்டாம். இந்த கணம் முதல் உங்கள் வாழ்க்கையை அவர் புரட்டி போடுவார். சரி, வேற ஏதாவது பிரார்த்தனைகள் இருக்கா? சரி, நேரம் இல்லாதனால சத்சங்கத்தை இன்னைக்கு இதோட முடிச்சுக்குவோம்.
நம்ம வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் இந்த பிரபஞ்சத்திலிருந்து இந்த அவதாரத்தை முடித்து கொண்டு எம்பெருமான் ஸ்ரீ ராமரை போல, எம்பெருமான் ஸ்ரீ கிருஷ்ணரை போல இந்த பிரபஞ்சத்திலிருந்து இந்த பூவுலகிலிருந்து விடைபெற்ற மாதம் இந்த பிப்ரவரி மாதம். இந்த பிப்ரவரி மாதத்துல தான் சிவராத்திரி வருது. இந்த பிப்ரவரி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நாம் அங்கே நாம ஜபம் டெய்லி சொல்ல போகிறோம். பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி பகவானுடைய மகா சமாதி நாள். அது முந்தின நாள் ஈவினிங்லேருந்து ஆரம்பித்து பெரிய கிளாசிக்கல் கச்சேரி அதெல்லாம் சாயங்காலத்துல நடக்க ஆரம்பிக்குது. எல்லாருக்கும் சாப்பாடு எல்லாம் விடிய விடிய அதிகாலை இருபதாம் தேதி அதிகாலை மூன்று பத்தொன்பதுக்கு மங்கள ஆரத்தியோடு இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறும். முடிஞ்சவங்க பாக்கியம் உள்ளவங்க எல்லாம் கலந்துக்கோங்க. பிப்ரவரி பத்தொன்பது மாலை ஆறு மணிலிருந்து, அதற்கு முன்னாடி பத்து நாட்களாக பிப்ரவரி ஒன்பதாம் தேதியிலிருந்தே இந்த நாம ஜபம் தொடர்ந்து நடைபெறும். நீங்கள் கலந்து கொள்ளவும் கலந்து கொள்ளலாம். ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாரும் கலந்துக்கோங்க. பதிமூணாம் தேதி அண்ணனுடைய வீட்டில் நாம ஜபம் இருக்குது. அண்ணா நீங்கள் ஆமாம், அண்ணனுடைய வீட்டில் பஜன்ஸ் நாம நாம பஜன்ஸ் இருக்குது. காலையில் ஒன்பது மணிக்கு ஷார்ப்பாக ஆரம்பிச்சிருவாங்க. அவர் ஏற்கனவே இந்த டைமிங் பற்றி சொன்னாங்க. ஏற்கனவே நம்முடைய முகிலன் விளை அந்த லக்ஷ்மி லக்ஷ்மி மீனாட்சி மகால் இருக்கு இல்லையா, அந்த மீனாட்சி மகாலில் ரெண்டாவது வீடு தான் அண்ணனுடைய வீடு. அவங்க பேயோடு பாலகிருஷ்ணன் அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த இதை பண்ணுறாங்க. எல்லோரும் இந்த பதிமூணாம் தேதி பிப்ரவரி பதிமூணாம் தேதி கலந்து கொள்ள முடிந்தவர்கள் காலை ஒன்பது மணிக்கு தொடங்குற மாதிரி அண்ணன் வீட்டில் எட்டே முக்காலுக்கெல்லாம் இருக்கணும். மத்தியானம் லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக விடைபெறலாம். இது மிகப்பெரிய புண்ணிய காரியம். நாமம் சொல்றது, பிறருடைய இல்லத்தில் போய் நாமம் சொல்றது மிகப்பெரிய புண்ணிய காரியம். இன்னைக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அண்ணன் வர முடியாதுன்னு சொன்னாங்க, இனி அடுத்த வந்து கலந்துக்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பகவான் கருணையில் வந்திருக்காங்க. அவருடைய சார்பாக நானே சொல்லிட்டேன். வரக்கூடிய பதிமூணாம் தேதி அவருடைய வீட்டில் ஒன்பது மணி முதல் ஒரு மணி இரண்டு மணி வரைக்கும் அந்த நாம ஜபம் இருக்கு. எல்லோரும் கலந்து கொள்ளணும். ஆ அண்ணா வரப்போல்லாம் பிரசாதம் ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. இன்னைக்கு கூட அபிஷேகத்துக்கு இளநீலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி பகவான் மேல பரிபூர்ண பக்தி உள்ளவங்க எல்லா ஜனங்களும் அவங்களால முடிந்ததெல்லாம் செய்கிறாங்க. எல்லோரும் இதை கலந்து கொள்ளுங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த சத்சங்கம் இதோடு நிறைவு பெறுகிறது. மணி ஆறரை ஆச்சு. ஒரு சிவராத்திரி மாதம் அப்படிங்கிறதுனால ஒரு பாடலை மட்டும் பாடி பூஜைக்கு நம்ம போயிடலாம், புஷ்பாபிஷேகத்துக்கு போயிடலாம்.